ஆண்டுதோறும் டிசம்பர் 25ஆம் தேதி இயேசு பிறப்பை நினைவுகூரும் வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை முதலே சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இரவு 11:30 மணி அளவில் ஆலயங்களில் இயேசு பிறப்பு நிகழ்வு துவங்கியது. 12 மணி அளவில் பங்கு தந்தையர்கள் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த குடில்களில் குழந்தை இயேசுவின் சொரூபத்தை வைத்து சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமான பங்கு மக்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். அந்த வகையில் இயேசுவின் பிறப்பை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்த வண்ணம் காட்சியளித்தது. அந்த வகையில் தட்டாஞ்சாவடியில் உள்ள புனித பாத்திமா அன்னை ஆலயத்தில் நடந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை விழாவில் ஞாயிற்றுக்கிழமை 11:45 மணி அளவில் சிறப்பு திருப்பலி துவங்கியது. அன்றிரவு 12 மணி அளவில் ஆலய பங்கு தந்தை தலைமையில் நடந்த திருப்பலி மற்றும் சிறப்பு பிரார்த்தனையில் குழந்தை இயேசுவின் சொரூபத்தை ஏந்தி வந்து குடிலில் வைத்தனர். இந்த நிகழ்வில் முதல்வர் ரங்கசாமி, அரசு கொறடாவும் சட்டமன்ற உறுப்பினருமான AKD Arumugam உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு குழந்தை இயேசுவின் சொரூபத்தை வணங்கி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வில் ஆலய பங்கு தந்தைகள் மற்றும் அருட் சகோதரர்கள், அருட் சகோதரிகள் உட்பட கிறிஸ்தவர்கள் ஏராளமானோர் பங்கு பெற்றனர். இதேபோல் மிஷன் வீதியில் உள்ள 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித ஜென்மராகினி பேராலயத்தில் நடந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனையில் புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட அருட்தந்தை பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட்ரு தலைமையில் பங்கு தந்தை ரொசாரியோ குழந்தை இயேசுவின் சொரூபத்தை ஏந்தி வந்து குடிலில் வைத்து இயேசு பிறப்பை வரவேற்கும் வகையில் பிரார்த்தனை செய்து திருப்பலி நிறைவேற்றினார். இந்த நிகழ்வில் கொட்டும் மழையிலும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் ஜான்குமார் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதில் ஆலய பங்கு தந்தைகள் உட்பட பங்கு மக்கள் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கு பெற்று சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
இதேபோல் புதுச்சேரி நெல்லித்தோப்பு புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு தேவாலயங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேலும் நள்ளிரவு 12 மணி முதல் புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தில் சிறப்பு திருப்பலியுடன் வழிபாடு நடைபெற்றது. இதனை அடுத்து அதிகாலை இயேசு கிறிஸ்து குழந்தையாக பிறந்த நிகழ்வுகள் குடில்கள் அமைத்து சிறப்பு திருப்பலி பிரார்த்தனைகளுடன் நடைபெற்றது. புத்தாடை அணிந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் தங்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு திருப்பலியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், காமராஜர் நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார், நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் திருவிழாவை சிறப்பித்தனர். அப்போது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடிடும் கிறிஸ்துவ மக்கள், பங்கு தந்தையர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், ரிச்சர்ட் உள்ளிட்டோருக்கு சால்வை அணிவித்து கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதேபோல் புதுச்சேரியில் ரயில் நிலையம் எதிரே அமைந்துள்ள தூய இருதய ஆண்டவர் பசுலிக்காவில் நடந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலியில் ஆலய பங்கு தந்தை பிச்சைமுத்து அடிகளார் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த குடிலில் குழந்தை இயேசுவின் சொரூபத்தை வைத்து பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், விவிலியன் ரிச்சர்ட் ஜான்குமார் உட்பட ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கு பெற்று பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதேபோல் வில்லியனூரில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க புகழ்பெற்ற புனித லூர்தன்னை ஆலயத்தில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் ஆலய பங்கு தந்தை ஆல்பர்ட் தலைமையில் அருட்பணி சகோதரர் டோமினிக் சாவியோ, திருத்தொண்டர் ஜியோ பிரான்சிஸ் சேவியர் மற்றும் பள்ளியின் முதல்வர் ஆல்வின் அன்பரசு உள்ளிட்டோர் முன்னிலையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பங்கு மக்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட கடும் பனிப்பொழிவையும் பொருட்படுத்தாமல் பங்கு பெற்று பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதேபோல் ரெட்டியார்பாளையத்தில் உள்ள புனித ஆந்திரேயர் ஆலயத்தில் பங்கு தந்தை ஜோசப் தலைமையில் சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனை நடைபெற்றது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கு பெற்று பிரார்த்தனை செய்தனர். இதேபோல் உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட ஆட்டுப்பட்டி அந்தோணியர் ஆலயம், ரெயின்போ நகர் வியானாமேரி ஆலயம் உட்பட புதுவையில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.